வன்னி காட்டுக்குள்ள விடுதலை புலிகளால் கட்டப்பட்ட மிகப்பெரிய பதுங்கு குழி தான் இது. வாங்க உள்ள இந்த ஒரு பங்கர் வந்து பாருங்க, கடற்கரைக்கு அருகில இருக்குது. கடல் புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழி என்று கூறப்படுகிறது. இதுல பாருங்க திகதி போட்டிருக்குது. 2004ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பதுங்கு குழியாக காணப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து கடற்புலிகளின் தொலைத்தொடர்பு கோபுரம் வந்து இருந்ததாக கூறப்படுகின்றது. சாலை கடற்கரைக்கு செல்ற கிரவல் ரோட் தான் இது. பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லை. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை தாண்டி வந்து நாங்கள் சாலைக்கு போகிறோம்.
வட்ட வடிவான ஷேப்பில் இருக்குந்தா ஒரு
இந்த காட்டுக்குள்ளேயும் பங்கர்கள் இருந்த அடையாளம் இப்பவும் இருக்குது. அதைத்தான் நீங்கள் தற்பொழுது பார்க்க போறீர்கள்.
மரங்கள்.
நம்ம ஒரு வழி நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு நகரில் நிற்கிறோம். புதுக்குடியிருப்பு நகரம் வந்து எப்படி காட்சி தருது பாருங்கோ. அந்த ஒரு காட்சியை வந்து தற்பொழுது நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கின்றேன். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலிருந்து தற்பொழுது இரணப்பாலை தாண்டி மாத்தளன் சென்று மாத்தளனில் இருந்து சாலை கடற்கரைக்கு செல்ல போகின்றோம். சாலை கடற்கரை என்றால் தெரியும் உங்களுக்கு. அங்கு வந்து பொதுமக்கள் நடமாட்டம் பெரிதும் இருக்காது. அங்கங்கு ஒரு சில பேர் இருப்பினும் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிற இடம் வந்து முல்லைத்தீவு சாலை கடற்கரையில் இருக்கிற விடுதலை புலிகளின் பதுங்கு குழிகள் தான். அந்த ஒரு இடத்துக்கு தான் தற்பொழுது நாங்கள் செல்ல போகின்றோம். தற்பொழுது புதுக்குடியிருப்பு இரணப்பாலை வீதியூடாக மாத்தளன் சந்திக்கு வந்திருக்கிறோம். மாத்தளன் சந்தியிலிருந்து இதுதான் வந்து சாலைக்கு செல்லும் ஒரு வீதி இதுதான். இந்த வீதி வந்து தற்பொழுது ஒரு கொஞ்சத்துக்கு வந்து வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. மற்ற இடங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக கிரவல் ரோட் தான் இருக்குது. மிகவும் ஒரு என்ன சொல்கிறது, குன்றும் குழியுமான ஒரு கிரவல் ரோட்டாக இருக்கின்றது. பார்க்க போறீர்கள் பாருங்க. வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளோ வீதியும் வந்து தற்பொழுது சாலை ரோட்டில் வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. பாருங்க, வந்து தார் போட்டு கொண்டிருக்கணும். அங்கால கொஞ்சம் இடம் வந்து சாலைகள் வந்து மிகவும் ஒரு மோசமான நிலையில் காணப்படும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இதில் இருந்து ஆரம்பமாகுது எங்களோட சாலை பயணம். பாருங்க, இந்தியாவில் வந்து சன நடமாட்டம் ஒன்றுமே இல்லை.
இந்த பாருங்க ரோட்டை வந்து எப்படி கிடக்குன்னு.
எங்கேயாலும் பாடி வச்சுக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து தான் இந்த வீதியை பயன்படுத்துகிறார்கள். அவ்வளவுத்துக்கு ஒரு பயங்கரமான வீதி தான் இது. தொடர்ந்தும் இந்த காணொலியில் நீங்கள் இணைந்திருங்கோ. இந்த வீதி தான் வந்து சாலை கடற்கரைக்கு செல்லும் வீதி. இந்த வீதியை வந்து தற்பொழுது வந்து பயன்படுத்துபவர்கள் இங்கு வந்து தொழில் செய்யும் கடற்தொழிலாளர்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள், மற்றும்படி இல்லை.
எப்படி இருக்குன்னு.
இதில் பாருங்க வந்து மேய்ச்சல் தளங்கள் இருக்கின்றது. மாடுகள் வந்து மேய்ச்சி கொண்டு பாருங்க. இதில் வந்து காளை ஒன்று நிற்குது. அப்படி ஒரு வடிவான காளையாக இருக்குது. அவங்க ஓகே, தொடர்ந்து காணொலியில் இருங்கோ. நாங்கள் இப்போ தற்பொழுது வந்து சாலை கடற்கரையால் உள்ளே போய் கடற்கரையில் இருக்கிற அந்த ஒரு விடுதலை புலிகள் இந்த ஒரு பதுங்கு குழியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதா கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். முன்னுக்கு வந்து அந்த ஒரு முகப்பு சிலை ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் அதை தாண்டி அங்கால போக அதில் ஒரு மாதா கோயில் ஒன்று இருக்குது. மிகவும் ஒரு அழகான காட்சியாக இந்த ஒரு மாதா கோயில். ஏனென்றால் கடற்கரைக்கு அருகில் இருக்குது இந்த மாதா கோயில். அதை தாண்டி தான் அங்கே அந்த அங்கால இருக்கிற அந்த பதுங்கு குழியை நாங்கள் சென்று பார்க்க போகின்றோம்.
இந்த ஒரு அந்தோனியார் சர்ச்சாலாம் வந்து இப்போ அந்த பதுங்கு குழிக்கு போகிறது.
தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. வந்து இந்த சாலை கடற்கரையில் இருக்கிற அந்த பதுங்கு குழி, அதாவது விடுதலை புலிகளின் கடற்புலிகள் இருந்ததோ அல்லது தலைவர் இருந்ததோ, அப்படியா ஒரு கூறப்படும் ஒரு பதுங்கு குழியை தான் தற்பொழுது நாங்கள் பார்க்க போகிறோம். அது வந்து இந்த சாலை கடற்கரை அண்டிய அந்த ஒரு பனை படலிகள் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. பாருங்கோ, சாலை கடல் தற்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை தாண்டி இதால் தான் அப்படி நாங்கள் போகிறோம். உங்களை போய் உங்களுக்கு காட்டுறேன் அந்த காலத்தில் எப்படி விடுதலை புலிகள் நடவடிக்கைகள் இருந்திருக்கும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்.
தற்பொழுது வந்து அந்த ஒரு பதுங்கு குழி இருக்கும் இடம் வந்து தெரிகின்றது. அதை பாருங்க, அந்த புட்டியாக இருக்கும் அந்த இடம் தான் அங்கால இருக்கிறது சாலை கடற்கரை. பாருங்க, கடற்கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் அது இருக்குண்டு. இந்த பனைமரம் நிறைந்த இந்த பாருங்க, இதில் பெரிய ஒரு ஆலமரம் நிற்கிது. இந்த பனைமரங்கள் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் பாருங்க, இந்த புட்டி மாதிரி ஒரு இடம் கிடக்கு பாருங்க, மணல் திட்டு மாதிரி ஒரு இடம் கிடக்கு. இவ்விடத்துல தான் இருக்குது அந்த பதுங்கு குழி. வாங்க போய் கிட்ட போய் பார்ப்போம். அந்த காலத்தில் விடுதலை புலிகள் இந்த பதுங்கு குழியை என்னத்துக்காக பயன்படுத்தினார்கள், தற்பொழுது இது வந்து என்ன நிலைமையில் இருக்குது என்று நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, இதில் சுற்றி வந்து எல்லா இடமும் பனைமரம் தான் நிற்கிது. இது வந்து அதுக்கு பிறகு வளர்ந்துருக்கிற கூடிய பனைமரங்கள். இது பழைய காலத்து ஒரு சில பழைய பனைமரங்கள் நிற்கிது. இதில் பாருங்க, இதுதான் வந்து அந்த ஒரு இடம். பாருங்க, கொங்குரீட் எப்படி அடித்து அப்படி இருக்குது. இந்த ஒரு இடத்துல வந்து விடுதலை புலிகளின் டவர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது கடற்புலிகளின் கண்காணிப்பு டவர் வந்து இந்த இடத்துல இருந்ததாக கூறப்படுகின்றது. பக்கத்தில் தான் வந்து பதுங்கு குழி இருக்குது பாருங்க. இந்த இதான் வந்து அவர்கள் வந்து பயன்படுத்திய பதுங்கு குழியாக கூறப்படுகின்றது பாருங்க. அது இந்த வாசல் அடிக்கு தான் தற்பொழுது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து விடுதலை புலிகளின் கடற்புலிகள் பயன்படுத்தியதாக கூறப்படும் ஒரு பதுங்கு குழியாக தற்பொழுது கூறப்படுகின்றது. பின்பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த நடுவில் இந்த இப்படியே இதால் வந்து நடுவில் பார்த்தா ஒரு இருந்து இருக்கக்கூடிய ஒரு ரூம் மாதிரி உள்ளே இருக்குது. அந்த ஒரு காட்சியை வந்து உள்ளே காணக்கூடியதாக இருந்தது. இதை பாருங்க, ஃபுல்லாக வந்து இரும்பு கம்பிகளால் தான் கொங்கிரீட் போடப்பட்டு காணப்படுகின்றது. ஏன்னா நிறைய கம்பிகள் வச்சு தான் அப்படி போட இப்படியே போய் இந்த பதுங்கு குழி வாசல் வந்து இந்த இதுக்குள்ளால ஏறுது. இந்த இதுக்குள்ளால ஏறுது. இந்த இடத்துக்குள்ளாலேயும் அங்கே போகலாம், இந்த இடத்துக்குள்ளாலேயும் வந்து இதால் வரலாம். ரெண்டு வாசல் பாருங்க, இதில் ஒரு வாசல் வந்து இருக்குது, அங்கால சைடில் ஒரு வாசல் வந்து இருக்குது. இந்த பதுங்கு குழி வந்து 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் புலிகளின் கடற்புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியாக கூறப்படுகின்றது. இந்த தலைவர் வந்து வந்து போயிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த தகவல் வந்து தற்பொழுது இருக்கும் பொதுமக்களிடையே ஒரு சில பேர்கள் இந்த ஊரில் இருக்கிறவர்கள் வந்து கூறுகின்றனர். ஆனால் உண்மையான விஷயம் வந்து இதில் இருந்தவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் தற்பொழுது வந்து இப்படித்தான் இருந்திருக்கும் என்று ஒரு சிலர் கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு இதை சொல்லுகின்றேன். மற்றும்படி வந்து இதில் என்ன நடந்தது என்று முற்றுமுழுதாக எங்களுக்கு தெரியாது. பாருங்கோ, உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குமென்று நான் காட்டுறேன் பாருங்கோ. உள்ளே போய் பார்ப்போம் பாருங்கோ. ஒரு 2 அடி 3 அடி அகலத்தில் தான் இருக்குது போகக்கூடிய மாதிரி. இந்த ஒரு இடத்துக்குள்ளெல்லாம் போகணும். உள்ள ஒரே வௌவாலாக இருக்குது. அதை விட உள்ளே என்ன இருக்குமென்றும் தெரியாது. இப்படியான இடங்களுக்கு செல்லும்போது தயவு செய்து தனியாக போகாதீங்கோ. கூட யாரும் பக்கத்தில் வச்சிருங்க. ஏனெண்டா ஏதாவது பாம்பு பூச்சிகள் இருந்தாலும் தெரியாது. அதால் இந்த இடங்களுக்கு செல்லும்போது மிகவும் அவதானமாக இருக்கணும். நான் வந்து உள்ளே போக இல்லை. இன்னும் ஒரு சில பேர் வந்து உள்ளே போய் எடுத்த வேல் வீடியோ, நான் வந்து உள்ளே போக இல்லை, வேண்டாம். இவ்விடம் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து அந்த இடம். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குமெண்டா ஒரு கிணறுன்ற சுற்றளவு கொண்ட இடமாகவும் அதில் வந்து ரெண்டு பக்கமும் ஒரு சமைச்சு சாப்பிடக்கூடிய ஃப்ளாட் போடப்பட்ட ஒரு இடமாக தான் இருக்குது. மற்றும்படி ஒன்றுமில்லை. அதை தாண்டி அங்கால போக அடுத்த வாசல் வருது, அவ்வளவுதான். இது ஒரு பதுங்கு குழி. அப்படி ஒரு கண்காணிப்பு இடமாக இருந்த ஒரு பதுங்கு குழி தான். அந்த ஒரு இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். பாருங்க, சுற்றி வந்து பனை மரங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இதில் வந்து பழைய காலத்து போரினால் பாதிக்கப்பட்ட பனைமரங்களும் இருக்கின்றன. தற்பொழுது வந்து முளைத்த புதிதாக வந்த பனைமரங்களும் இருக்கின்றன. வன்னி பகுதியில் வந்து முல்லைத்தீவில் சாலை கடற்கரைக்கு அருகில் வந்து இப்படி ஒரு இடம் வந்து இருந்ததாக அநேகமாக எல்லாருக்கும் தெரியாது. ஒரு சில பேருக்கு வந்து தெரிந்திருக்கும். இதில் இந்த இடம் வந்து தற்பொழுது எப்படி இருக்குன்னு தற்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக வந்து இதை தாண்டி இன்னும் ஒரு இடம் இருக்குது. அதுவும் வந்து ஒரு பதுங்கு குழி தான். கடற்கரையில் இருக்கும் ஒரு பதுங்கு குழி தான். அதில் வந்து இப்போ போட் வந்து அப்படியே பதுங்கு குழிக்குள்ளே கொண்டு விடக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. அனைத்தும் வந்து கடற்புலிகளால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது.
பார்த்தீங்கன்னா தெரியுது, புயல் வந்து முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆச்சுது. ஆனால் கடலில் கடல் சீற்றம் வந்து இன்னும் குறையே இல்லை, சாலை கிடக்குது. இவங்களை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு ஒரு 2-3 கிழமை பார்த்துட்டு கரவலை எடுப்பாங்க இந்த இடத்துல அந்த தொழில் கடவுள். வாங்க போய் பார்ப்போம். அங்கால தான் அந்த விடுதலை புலிகளின் அந்த ஒரு பதுங்கு குழி ஒன்று அந்த சைட் கடற்கரை ஓரம் தான் இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவில் இருங்கோ, நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி என்று. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், எந்த பெரிய ஆமை ஒன்று செத்து போய் கிடக்குன்னு பாருங்க. இந்த வா செத்து புளுத்து நாறு, இந்த பெரிய ஆமை ஒன்று பாருங்க, கடலாமை. இந்த இப்படியே வாங்கோ, நான் அந்த பதுங்கு குழியை காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் தான். இந்த பாருங்க, இதில் ஒரு பதுங்கு குழி ஒன்று கிடக்கு. இது மூடி கிடக்குது, எல்லாம் வந்து கடல் மண்ணால் மூடி கிடக்கு. இந்த இடத்துல வந்து இது கீழே வந்து ஃபுல்லாக வந்து போகக்கூடிய ஒரு பதுங்கு குழி தான் இவ்விடத்துல வந்து இருக்குது. கடற்கரை ஓரம் பாருங்க. இந்த இடத்துல வந்து அதாவது விடுதலை புலிகளின் கடல் புலிகள் வந்து பயன்படுத்திய, அதாவது கடற்புலிகள் வந்து இந்த இடத்துல சாலை கடற்கரை ஓரத்தில் வந்து பயன்படுத்திய இந்த பதுங்கு குழியாக கூறப்படுகின்றது. பாருங்க, இந்த ஒரு துண்டும் இருக்குது, இந்த இதில் ஒன்றும் இருக்குது, ரெண்டுக்கும் நடுவில் இணைப்பு இருக்குது. ஆனால் ஃபுல்லாக வந்து மண்ணெல்லாம் மூடப்பட்டிருக்குது, உள்ளே போயிடலாம். அது
இந்த சைட்டில் வந்து பாருங்க, கீழே இறங்குறதுக்கு ஒரு படி மாதிரி அமைப்பு ஒன்று இருக்குது பாருங்க. சரியான உண்மை தகவல் தெரியாது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய பதுங்கு குழி ஆக இருக்கிறது.
வந்து
பதுங்கு குழியும் கூட ஒரு கீழ் நிலக்கீழ் வீடாக இருக்கின்றது. அந்த ஒரு அமைப்பாக பாருங்க, இங்கேருந்து அந்த இடங்கான ஒரு தொடுவாய் மாதிரி இருக்கிறது. ஆனால் ஃபுல்லாக வந்து கடல் மண்ணால் மணலால் வந்து மூடப்பட்டிருக்கின்றது. ஒன்றும் உள்ளேயோ போயோ பார்க்கிறாது. முல்லைத்தீவு சாலை கடற்கரையில், அதாவது ஒற்றை பனையடி என்ற இடத்தில் தான் இந்த ஒரு பங்கர் இருக்குது. இது வந்து தான் ஒரு மிகப்பெரிய பங்கராக இருக்கும், நிலக்கீழ் பங்கராக இருக்கும். அநேகமாக வாகனங்கள் போட்டுகள் கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு இடமாக கீழ்ப்பகுதி இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, எத்தனாம் ஆண்டு இது கட்டப்பட்டு பாருங்க, 2004ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்குது. இந்த 4ஆம் தேதி 10ஆம் மாதம் 2004 போட்டிருக்குது பாருங்க. பாருங்க, ஓட்டத்துல எல்லாம் இருக்குது, ரவுண்ட்ஸ் அடிச்சிருக்கு. இந்த ஃபுல்லாக வந்து ஓட்டத்தில் இந்த இல்லையன் ரவுண்ட்ஸ் அடித்த இடம் இருக்குது. ஃபுல்லாக சண்டை நடந்த இடம் தான் உடம்பு. சாலை கடற்கரையை பாருங்க, ஒரு மணல் புயல் மாதிரி அடிக்குது. இந்த பாருங்க, இது வந்து ஒரு பனியும் மணலும் அப்படின்ற ஒரு சேர்ந்த ஒரு இதாக சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கால சைட் போனால் அங்கால பத்தே இல்லை இல்லை. ஆனால் அந்த பங்கர் வந்து தொடர்ந்து அங்கால போகும். அப்படி ஒரு நிலைமையெல்லாம் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த பங்கர்ன்ற நிலைமை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, ஓ செல் பொட்டி ஒன்று கிடக்குது பாருங்க. இந்த பழைய ஒரு செல் பொட்டி ஒன்று கிடக்குது. இந்த கிணறு வந்து இவங்க தொழிலுக்கு வரவங்க கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து இருக்கிறது ஃபுல்லாக வாடி புயலால் வந்து எல்லாம் சுக்குநூறாக ஆக்கப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாம் அப்படியே சிதஞ்சுவே கிடக்கு புயலால், அந்த டித்வா புயலால் வந்து. அதுக்கு பிறகு வந்து இவங்க இன்னும் தொழில் தொடங்க இல்லை. இன்னும் காலநிலை மாற்றம் மற்றும் ஏனைய பிரச்சனையினால் இன்னும் தொழில் தொடங்கலை. அடுத்த மாதம் தான் 7ஆம் தேதி தொடங்க போயினோம். அதுக்கு பிறகு இதில் வந்து கரவலை இழுப்பாங்க. இடத்துல பாருங்க, ஒரு பண்டு மாதிரி இருக்குது பாருங்க. இந்த விடுதலை புலிகளால் ஒரு பண்டு மாதிரி அடிக்கப்பட்ட ஒரு இடமா இருக்குது பாருங்க. இந்த விடுதலை புலிகளோ இல்லை இராணுவத்தினரோ அப்படின்னு தெரியல, அநேகமாக விடுதலை புலிகளாக தான் இருக்கும். இந்த பாருங்க, பண்டு தான், ஒரு பண்டு மாதிரி அடிக்கப்பட்டு அப்படியே நேராக போகுது இந்த இடம். அதையும் இப்போ இந்த சாலை கடற்கரையில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இந்த பாருங்க, ஒரு ரவுண்ட்ஸ் பட்ட ஒரு கிணறு ஒன்று கிடக்கு பாருங்க. இந்த இல்லை சிங்களத்தாலெல்லாம் அழி இருக்குங்க. அநேகமாக விடுதலை புலிகள் காலத்திலாம் கட்டப்பட்ட இந்த கிணறு. டிவிஷன் கிடக்குது ஒரு பேர். இந்த இதுக்கு ஒரு பாதை ஒன்று கிடக்குது பாருங்க. கட்டிடங்கள் கட்டப்பட்ட இடமா இருக்கு படத்தை பாருங்க.
நாங்கள் இப்போ இதுக்கு என்னத்துக்கு வந்தோம்னா, அந்த கடற்கரையில் இருக்கிற பங்கர்ன்ற தொடுவாய் ஏதாவது இதுக்கு இருக்கா, இல்லாட்டி அது சம்மந்தமான ஏதாவது ஒன்று இதுக்குள்ளே இருக்கான்னு பார்க்க தான் வந்திருக்கிறோம். ஆனால் இதுக்குள்ளே சிதைந்த கட்டிடங்கள் தான் இருக்குது, அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தாலும் மண்ணால் மூடப்பட்டிருக்கும். நிறைய காலமாச்சு தானே, அப்போ மண்ணால் மூடப்பட்டிருக்கும். இதில் வந்து பங்கர்கள் வந்து மேலால் மரத்தால் போடப்பட்ட பங்கர்களாக தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து தண்ணியே நிற்கிது.
இடத்துல பாருங்க. இதான் வந்து பங்கர் பாருங்க, பனை குத்திகளும் தென்னை குத்திகளுமா இருக்குது. பழைய பங்கர் தான் இடம். இந்த ஃபுல்லாக பண்டு மாதிரி கிடக்கு. இதில் இராணுவமாக இல்லாட்டி விடுதலை புலிகளோ தெரியல. ஆனால் அநேகமாக விடுதலை புலிகள் இருந்த இடமா தான் இருக்கும் இது. இந்த இடத்த வந்து சாலை ஒற்றை பனையடின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு இடம் தான் இது. இந்த இதில் பாருங்கள், பழைய RPG cell இடம் தான் பாருங்க அடையாளம்.
2009க்கு முன்னர் வந்து அவர்களின் பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு எப்படி இருந்தது என்ற ஒரு ஆதாரம் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீர்கள். இந்த ஒரு காட்சியில் வந்து நானும் காணக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு சாலை கடற்கரை, அதாவது இந்த இடம் வந்து ஒரு முகத்துவாரம் மாதிரி, வெறும் ஒரு தீவு மாதிரி தான் இருக்குது. சுற்றி நான்கு பக்கங்களில் மூன்று பக்கங்கள் சுற்றி கடலால் சூழப்பட்டது. ஒரே ஒரு இடம்தான் பாதை வாரத்துக்கு இருக்குது. அந்த ஒரு இடம் தான் இடம். இந்த சாலை கடற்கரைன்றது அந்த ஒரு இடம்தான். முல்லைத்தீவு கடற்கரை, சாலை கடற்கரை, அங்கால புது மாத்தளன், அங்கால முள்ளிவாய்க்கால் என்று அப்படியே தொடுவாயா இங்கேருந்து செம்மல அலம்பில் அப்படியான ஒரு கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரை வந்து மிகவும் ஒரு ஆபத்தான இடம். அதை விட இந்த சாலைக்கு வாரதுன்றது மிகவும் ஒரு ஆபத்தான இடம். ஏனென்றால் விஷயம் தெரியாமல் இவ்விடத்துக்கு வருவது என்பது ஒரு ஆபத்தான இடம். ஏனென்றால் தனியாக தயவு செய்து வந்துடாதீங்கோ, யாரையும் கூட்டிக் கொண்டு இல்லாட்டி 2-3 பேர் சேர்ந்து வாங்கோ. ஏனென்றால் அப்படி ஒரு டேஞ்சரான இடம் தான் இது. என்ன நடந்தாலும் தெரியாது இந்த இடத்துல.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீர்கள் சாலை என்ற இடத்துல வந்து என்னென்ன இருக்குண்டு. இதை மாதிரி நிறைய பதுங்கு குழிகள் வந்து இந்த சாலை
அங்கால புது மாத்தளன், மாத்தளன், அங்கால முள்ளிவாய்க்கால், முல்லைத்தீவு என்று நிறைய இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு 2 பங்கர்களை காட்டியிருக்கின்றேன். அடுத்ததாக தொடர்ந்தும் காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். தொடர்ந்தும் நம்ம ஊர் வன்னியுடன் இணைந்திருங்கள்.